தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு என் சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நமக்கு ஆதாரமாக ஆண்டவர் கொடுத்த வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் அதன் 18-19 வசனங்கள். மத்தேயு 7:18-19. கொடுக்க மாட்டாது. கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடா மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நாட்களிலும் நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் கனி கொடுக்கும் வாழ்க்கையை வாழ பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கனி கொடுத்தால் மாத்திரம் போதாது, நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கெட்ட மரங்களும் நம் நடுவே இருக்கிறது, அவைகளும் கனிகளை கொடுக்கிறது. ஆனால் அவைகளின் கனி கெட்ட கனியாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கெட்ட கனிகள் என்ன என்பதை குறித்து நமக்கு கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் சொல்லுகிறது. அந்த அதிகாரத்தில் ஆவியின் கனிகளை குறித்தும் மாம்சத்தின் கிரியைகளை குறித்தும் சொல்கிறது. மாம்சத்தின் கிரியைகளாகிய விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம், கொலை, கொள்ளை, பகைகள், விக்கிரக ஆராதனைகள், அசுத்தங்கள், இவைகள் எல்லாம் கெட்ட கனிகளாயிருக்கிறது. கோபங்கள், மார்க்க பேதங்கள், பில்லி சூனியங்கள், பகையாட்டு, இவைகளில் ஒன்று நம் இடத்தில் இருந்தால் கூட நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. உங்களை நிதானித்து பாருங்கள். இவைகளில் ஏதாவது ஒன்று உங்களிடத்தில் இருக்குமானால் கூட இன்று உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து மனம் திரும்புங்கள். ஏனெனில் காலம் மிகவும் சமீபமாயிற்று. அடுத்த காணொளிக்காக காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள். கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.